ஒருவருடைய உறுப்பு துண்டிக்கப்படுவதற்கும் அல்லது ஒரு உறுப்பு செயல் இழப்பதற்கும் அவர்களுடைய ஜாதகத்திலே என்ன காரணமாக இருக்கும் என்று மருத்துவ ஜோதிட ரீதியாக பார்த்தால், இந்த செயலிழப்பு உறுப்புகள் துண்டிப்பிற்கு சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் பொறுப்பேற்கிறார். இவங்க தான் ஒருவருடைய உறுப்பு துண்டிக்கப்படுவதற்கோ அல்லது ஒரு உறுப்பு செயலிழப்பதற்கோ காரணமாக அடிப்படையாக இருக்கிறது. இந்த சனி, ராகு, கேது இவர்களுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் இருக்கும் ராசி லக்னத்திற்கு எத்தனையாவது பாவகமோ அந்த பாவகத்தின் காரக உறுப்பு செயலிழப்பு ஆவதற்கு அந்த பாவகமே காரணமாக இருக்கும். அதாவது உதாரணமாக இப்போது சுரங்கம், கிணறு வெட்டுதல், கால்வாய் வெட்டுதல், இந்த மாதிரி வெட்டும் பொழுது காயம் ஏற்படுவது இயல்பு. அந்த மாதிரி ஒரு உறுப்பு துண்டிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு சனியும் சந்திரனும் காரகன். வாகன விபத்து ஏற்படுவது இன்றைக்கி கண்கூட நிறைய பேரை பார்க்குறோம். அந்த வாகன விபத்து ஏற்படுவதற்கு சனியும் சுக்கிரனும் காரணமாக இருப்பார். அதே மாதிரி ஒருத்தருக்கு வாகனமே மேலே ஏறி அவருக்கு இறப்பு ஏற்படுவதற்கு அவருடைய ஜாதகத்திலே சனியும் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கையாக இருந்து அந்த ஆறாம் பாவகத்தோடையும் எட்டாம் பாவகத்தோடையும் சம்பந்தப்படும் பொழுது இந்த மாதிரியான இறப்புகள் ஏற்படுவது இயல்பு.